இன்றைக்கி +2 ரிசல்ட்டு அநேகமாக எல்லா பயலும் இந்நேரத்துக்கு ரிசல்ட்டை பார்த்துருப்பாங்க. ரிசல்ட்டு வர்றதுக்கு முன்னாடி காலையிலேருந்து அந்த ரிசல்ட்டு வரப்போகிறதுன்றதை எப்படி இந்த நியூஸ் சேனல்லெல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு ஹாரர் க்ரைம் த்ரில்லர் மூவி, அதோட கிளைமேக்ஸில் எந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்தை காமிக்க போகிறதா பண்ணியிருப்பாங்க, அதே மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போ இதை வந்து ஒரு ஏதோ ஒரு ஆறுதலுக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. கிட்டத்தட்ட வந்து நான் 2004 முடித்தது. ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 21 +2 பேட்ச் பார்த்துட்டேன். ஆல்மோஸ்ட் 21 +2 பேட்ச் பார்த்தாச்சு. அவங்களெல்லாம் பார்த்ததுனால சொல்கிறேன், இந்த நினச்ச மார்க் வரல, கிடைச்ச மார்க் தான் கிடச்சது. அதுக்கப்புறம் வந்து சில பேர் ஃபெயிலே ஆகியிருப்பாங்க. அவங்களெல்லாம் தயவு செய்து உங்களால் எவ்வளவு மட்டம் தட்ட முடியுமோ அவ்வளவு மட்டம் தட்டி அடியில் கொண்டு போய் மட்டும் அவனை அடைச்சி போடாதீங்க. ஏன்னா இந்த 22 வருஷத்தில் படித்தவனை விட நிறையா மார்க் எடுத்தவனை விட மார்க் எடுக்க முடியாமல் என்ன பண்ண போகிறோன்னு தெரியாதவன் தான் இன்றைக்கி ஓஹோன்னு உட்காந்துருக்கான். உண்மை உண்மை சார். படித்தவன் எல்லாம் உட்காந்து ஏதோ ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இப்போல்லாம் படித்தவனுக்கு வேலை, அதெல்லாம் அப்போ படித்தவனுக்கு நல்ல வேலை கிடச்சது. இப்போல்லாம் வந்து படித்தவனுக்கு வேலை கிடைக்கிறதே ரொம்ப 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 கஷ்டம். படிக்கிறது நம்மளோட அறிவை வளர்த்துக்கிறதுக்காக, அந்த அறிவை வச்சு அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. இவங்க எல்லோரும் இந்த படிப்பை என்ன பண்ணிட்டாங்க, ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி சொல்லிட்டாங்க, ரிட்டர்ன் வர மாட்டேங்குது, ரிட்டர்ன் வர மாட்டேங்குது. அது இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாதுப்பா. அது அதான் எந்த இன்வெஸ்ட்மெண்ட், மணி இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. அவனுக்கு அடிப்படை தேவையை என்ன பண்ணுறதுன்றதை அங்கே போய் கற்றுக்கிறாங்க. அடுத்து அவன் என்ன பண்ணணுன்றதை அங்கேருந்து அவன் எடுத்துகிட்டு வரணும். இதைத்தான் அவன் பண்ணணுன்றது அவசியமே கிடையாது. தயவு செய்து அவனுக்கு என்னென்ன இன்ட்ரெஸ்ட்டோ அவனுக்கு இந்த 12 வருஷம் ஸ்கூல் எது, அந்த 12 வருஷம் ஸ்கூலில் எது தெரியுமா படிக்கிறாங்க, உண்மையிலே அவன் இன்ட்ரெஸ்ட்டு என்ன, அவன் எதில் வந்து நல்லா இருக்கான், அவனோட டேலண்ட் என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான் ஸ்கூலுக்கே போகிறாங்க. ஆனால் அந்த கான்செப்டே மாறி போச்சு. அந்த கான்செப்ட் மாதிரி அவனை வெறும் சும்மா இந்த பென்ட்ரைவ் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த பென்ட்ரைவு ஹார்ட் டிஸ்கெல்லாம் இருக்குல்ல, ஏற்றி ஏற்றி அதுக்கு எதுக்கு நான் ஸ்கூலுக்கு போகணும்? படிக்காத, அதாவது வெறும் 6வது 7வது படிக்கிற பிள்ளைய, பள்ளிக்கூட பிள்ளைய எவ்வளவோ கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்குது. ஆனால் அதையெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லை. அதெல்லாம் சாதனையாகவே இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. வெறும் மார்க்கு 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 மார்க்கு. இந்த மார்க்கை வச்சு மட்டம் தட்டுற வேலையை தயவு செய்து நிப்பாட்டிங்க. எவனா இருந்தாலும் காலரை தூக்கி விட்டு சொல்லுங்கடா, என் வாழ்க்கை எத்தோட முடிய போகிறது, நான் இப்போ தாண்ட ஆரம்பிச்சிருக்கேன், எனக்கு எது வரும் இது வராதுன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. படித்து அதை ஒப்பிச்சு அவன் எனக்கு மார்க்கை போட்டு நான் ஆனால் இத்தோடு நிற்க போகிறதில்ல. நீங்கள் எல்லோரும் ஒரு முடிவு பண்ணி, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன வரும், உனக்கு எதில், ஆனால் அதை கண்டுபிடிக்காமல் போயிட்டேன்னா அங்கே தான் நீ ஃபெயில் ஆகிட்ட. இது பிரச்சனையே கிடையாது. ஏன்னா உண்மையில ஊருக்கு போக முடியாமல் பல பேர் திரியிறாங்க, வெளியில் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்காங்க. வேலையை இருக்கிற வேலையை விட்டு கெட்டியாக பிடிச்சிட்டு அங்கே போயிட்டு அடிமை மாதிரி தான் உட்காந்துருக்காங்க. படிக்கக்கூடாதுன்னு எவனும் சொல்ல, படிக்கணும். ஆனால் படிப்பு மட்டும்தான் உன்னை தூக்கி கொண்டு போய் நிப்பாட்டும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அந்த படிப்பை வச்சு நீ எப்படி மேலே போகிறதுன்றதை மட்டும் பாருங்க. ஏன்னா பல பேர் இவங்களுக்குள்ளே புதைச்சிருவாங்க.
அந்த வேலையை எவனையும் பண்ண விடாதீங்க. பெற்றவங்க முக்கியமாக உங்கள் பிள்ளைகளை நீங்களே புதைச்சிடாதீங்க. ம்.